வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. ஆனந்தமாய் வாழ என்ன செய்வது? ஆனந்தமாய் வாழ்வதே சாலச் சிறந்தது. எப்படி ஆனந்தமாய் வாழ நம்மளால் முடியும்? அது ஆனந்தமாக வாழ்வதுங்கிறது ஒரு வேலை அல்ல, அது பெரும் வாழ்வு. பறவைகளைப் போல பறந்து செல்லலாம், நீந்தி செல்லலாம் தண்ணீரில், மற்றவர்களை மகிழ்விக்கலாம், தன்னைத்தானே மகிழ்த்து கொள்ளலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை சார்ந்தது தான் ஒரு மகிழ்ச்சி. அத்தனை விதமான மகிழ்ச்சியையும் கொண்டாட மனிதர்களுக்குத்தான் தெரியவில்லை. ஆனால் மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அது கை தேர்ந்தது. சிரிக்கக்கூட மனமில்லாமல் சிலர் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு தான் போகிறார்கள். சிரிப்பு என்பது அரு மருந்து அப்படின்ற எத்தனை பேருக்கு தெரியும்? சாதாரண உயிரினங்களுக்கு கூட அழகான ஒரு புன்னகையோடு கலந்து போகுது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் அந்த புன்னகையை கொடுத்து விட்டு கடந்து போக தெரியவில்லை. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வாழ்ந்து என்ன பயன், எதை கொண்டு நம்ம போக போகிறோம்? கிடையவே கிடையாது. மகிழ்ச்சி ஒன்றே பிரதானமாக வாழும் மற்ற பறவைகள், விலங்குகள் எல்லாமே அழகான ஒரு புன்னகைத்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை தக்க வைத்து கொண்டு போய்கொண்டு இருக்கிறது. ஆனால் பிரதானம் என்பது மனித வாழ்வில் மகிழ்ச்சி என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை எவ்வாறு நாம் கொண்டாடுவது? அந்த மகிழ்ச்சியை எப்பொழுது நம்ம நமக்குள்ளே கொண்டு வருவது? எதையும் எண்ணத்திற்குள் கனமான ஒரு சிந்தனைகளை கொண்டு போகாதீர்கள். இந்த உலகம் முழுக்க ஆனந்தத்தால் நிரப்புங்கள். உங்களுடைய எண்ணங்களை குப்பைகளை ஆக்காதீர்கள். மகிழ்ச்சியான ஒன்றை மட்டும் குறிக்கோளை உடைய மனிதர்கள் மத்தியில் நாம் வாழ வேண்டும். சந்தோஷமான எண்ணங்களை கொண்டு இருக்கின்ற மனிதர்களிடம் நாம் சேர்ந்து நட்புறவு கொண்டாட வேண்டும். துக்கம் வரும் போகும், சந்தோஷம் வரும் போகும். ஆனால் துக்கத்தை கொண்டே வாழ்ந்து கொண்டே, கவலைகளை கொண்டே சுமந்து கொண்டே வாழ வேண்டிய அவசியம் இந்த மனித பிறவிகளுக்கு கிடையாது. அது காய்ச்சல் தலைவலி போலத்தான் அந்த இன்பமும் துன்பமும். ஆனால் துன்பத்தை தூர தூக்கி எறிந்துவிட்டு இன்பங்களை கையாள பழகும் மனிதர்களிடம் மிகுந்த சந்தோஷம் எப்பொழுதுமே குடிகொண்டிருக்கும். அதனால் எப்போவுமே எதை கண்டும் அஞ்சாமல் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே செல்லுங்கள். இந்த காலத்தைப் போல, இந்த காற்றைப் போல, இந்த மரங்களைப் போல, இந்த இலைகளைப் போல எப்பொழுதுமே மகிழ்ச்சியாகவும் பசுமையாகவும் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அது இல்லை என்றால் இந்த உலகம் துக்ககரமாகவே இருக்கும். எப்போதும் மகிழ்ச்சியை நோக்கி பீடங்களை போடுங்கள். துன்பம் வந்தால் அதை தூக்கி எறியுங்கள், கடந்து செல்லுங்கள். மகிழ்ச்சி என்றும் எண்ணத்திற்குள் எந்த ஒரு வீண் குழப்பங்களையும் சந்திக்காதீர்கள். வாழ்க்கை வரமானது, வாழ்ந்துவிட்டு போவோம் நல்ல முறையில். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அவருடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.